ஹாய் மக்களை, எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் MEENAVA PONNU SUBI. மக்களை, இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம தெரு பண்டையால மீன் இறக்குடத்துல என்னென்ன மீன் வந்திருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க போய் பார்த்துடலாம். என்ன ரேட்டுக்கு போகுதுங்கிறதையும் பாருங்க. பாருங்க, க கனவா, அப்புறம் நண்டு, கடல் கொஞ்சம் வந்திருக்கு. நண்டு தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஆனால் அதுவுமே வந்து ரொம்ப சுருக்கம்தான். தண்டி பண்ணா
கடல்ல ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லுமா, வெறும் தண்ணி தான் இருக்குன்னு சொல்லு சொல்லு. அதுக்கு எல்லாம் காரணம் லாஞ்சியா.
என்ன காரணம் நினைக்கிறீங்க கடல்ல மீன் இல்லாததுக்கு?
கேரளா லாஞ்சி வந்து தங்களுக்கு வந்து இரவு பகலா இழுக்கிறதுனால தான் கடல்ல ஒண்ணுமே இல்லாம போயிருக்கு.
அப்போ அடுத்த ரேட்ல கேரளா லாஞ்சு சொல்கிறீங்க, தூத்து லாஞ்சு, ஆ
இது தூத்துக்குடி லாஞ்சி. நைட்டு ராத்திரி இழுக்கிறது வந்து கேரளா லாஞ்சி.
கேரளா லாஞ்சு.
ஆ ஆமாம் ஆமாம்.
எல்லா மீனையும் அவங்க எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இப்போ நம்ம மீன் இல்லாமல் கஷ்டப்படுறோம். எத்தனை மாசமா தொழில் இல்லை? எத்தனை மாசம்?
இப்போ அவங்க இழுக்க வந்ததுலேருந்தே தொழிலே கிடையாது.
ஒரு ரெண்டு மாசமா இருக்குமா?
இப்போ ரெண்டு மூணு மாசமா ஒரு தொழிலுமே கிடையாது.
ம்
ஆ, இது சேரியா மட்டும் குளைச்சல் போட்டும்.
குளைச்சல் போட்டா.
ஆமாம், நைட்டு முச்சூடும் கடல்ல தான் இழுத்துக்கிட்டே இருக்காங்க.
ம்
பெருசா போடணுமா? ஆ,
இதுக்கு என்ன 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 தீர்வு, என்ன தீர்வா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
பதில் கேட்குறா, என்ன தீர்வு இதுக்கு காணணும்னு சொல்லி கேட்குறா.
என்ன பண்ணணும்?
இது அவங்கள வராம ஆக்கணுமா? அவங்க வந்து நைட்டு வந்து தொழில் பண்ணக்கூடாது.
ம்
நம்ம கடல்ல வந்து தொழில் பண்றதுனால தான் நம்மளுக்கு ஒரு மீனுமே இல்லாம கிடைக்காம போகுது.
ம்
அதை வந்து வரக்கூடாத அளவுக்கு நம்ம ஆக்கணும். எல்லாருமே சேர்ந்து ஃபைபர் போட்டு வச்சிருக்கவங்க எல்லாம் சேர்ந்து
ம் ம் ம்
நாட்டு படகு மீனவர்கள்
நாட்டு படகு.
நாட்டு படகு மீனவர்கள்.
எல்லாரும் ஒன்று கூட சேரணும்.
ஆமாம்.
மீன் வரத்து இல்லாதனால மீன் ரேட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக போகும். தண்டி பண்ண ரேட்டு
அஞ்சுக்கு நாலரை, நூத்தி நாற்பது, நாற்பது, நூத்தி நாற்பது.
அஞ்சு கிலோ
ஆ சரி, நூத்தி நாற்பது.
நூற்றி நாற்பது,
எத்தனை அரிசி?
அஞ்சு கிலோ.
நாலரை.
நூத்தி நாற்பது நாலரை விடுங்க. அடுத்து அடல் அடல் சொல்லுங்க. இருநூறு ரூபா, இருநூறு ரூபா, இருநூறு ரூபா.
இருநூறு.
இரநூத்தி அஞ்சு.
அஞ்சு.
இரநூத்தி அஞ்சு, பத்து, பதினஞ்சு, இருபது, இருபத்தஞ்சு, முப்பது, முப்பத்தஞ்சு, நாற்பது, நாற்பத்தஞ்சு,
அஞ்சு.
அடல் பாருங்க.
இரநூத்தி நாற்பத்தஞ்சு, ஐம்பது, இரநூத்தி ஐம்பது,
நம்ம இருக்க நம்ம வளர்க்கலாம், நீ தான் வளர்ந்துட்டே இருக்கு கடைசி வரைக்கும்.
இரநூத்தி ஐம்பது, ஐம்பது,
பாப்பா
இரநூத்தி ஐம்பது, வெளியே ஐம்பது.
ஃப்ரீயா இருக்கும் போது உள்ள பாடுவான்.
ஆ சரி, இரநூத்தி ஐம்பது பாபு.
அவன் வளர்ச்சிக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு அவளுக்கு தான் தெரியும்.
என்னதா? ஆ
அப்படி சொல்லுங்க. அது
பொம்பளை பிள்ளை
அடுத்த பாருங்க நண்டு வந்திருக்கு.
ஆ சரி,
ரெண்டரை கிலோ, ரெண்டரை கிலோ கேளுங்க.
கேளுங்க ஐயா.
வெளியில ரெண்டை பாருங்க.
நல்லா பெரிய பெரிய நண்டா இருக்கு.
வாங்க, துவாக்குறா கேளுங்க.
இரநூத்தி நாற்பது.
இரநூத்தி நாற்பது, இரநூத்தி நாற்பது,
இது பார்த்தீங்கன்னா புள்ளி நண்டு சொல்லுவோம்.
ரெண்டு கிலோ ஏழு, இரநூத்தி நாற்பது, நாற்பத்தஞ்சு, ஐம்பது, ஐம்பத்தஞ்சு, அறுபது, அறுபத்தஞ்சு, எழுபது, எழுபத்தஞ்சு, இரநூத்தி எழுபத்தஞ்சு, ரெண்டு அடிக்கு ரெண்டு கிலோ தான்.
அதாவது த்ரீ ஸ்பாட், மூணு புள்ளி இருக்குல்ல, அதனால த்ரீ ஸ்பாட் நண்டுன்னு சொல்லுவோம்.
இரநூத்தி எழுபத்தஞ்சு, ரெண்டு அடி, இரநூத்தி எழுபத்தஞ்சு, எண்பது, எண்பத்தஞ்சு, தொண்ணூறு, தொண்ணூத்தஞ்சு, முந்நூறு, அஞ்சு, முந்நூற்றி அஞ்சு, பத்து, பதினஞ்சு, முந்நூற்றி பதினஞ்சு, வெளியில ரெண்டரைக்கு ரெண்டு, முந்நூற்றி பதினஞ்சு. ஆ முந்நூற்றி பதினஞ்சு எழுதிக்க.
முந்நூற்றி பதினஞ்சு ரூபா நண்டு. ஊடகம் மீன்.
கேளுங்க.
இந்த மீன் பாருங்க, இப்படிதான் இருக்கும்.
நூற்றம்பது.
ஆ மூன்றரை, நூற்றம்பது, இரநூறு, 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 இரநூறு,
மூன்றரை கிலோ. இல்லை, இரநூறு அடி.
ஊடகம் வந்து நல்லா ரேட்டு போகும் எப்படியும்.
இரநூறு,
மேலே பார்த்தீங்கன்னா முள் இருக்கும்.
அஞ்சு, பத்து, ஏ மூன்று, ஏ மூணு அறுநூறு, மூன்று, ஆ இரநூத்தி பத்து, பதினஞ்சு, இருபது, இருபத்தஞ்சு, முப்பது, முப்பத்தஞ்சு, இரநூத்தி முப்பத்தஞ்சு,
பத்து.
இரநூத்தி முப்பத்தஞ்சு, நாற்பது, நாற்பது, நாற்பத்தஞ்சு, இரநூத்தி நாற்பத்தஞ்சு, இரநூத்தி நாற்பத்தஞ்சு,
நாற்பத்தஞ்சு ஐயா ஊடகம் மூன்றரை கிலோ இருக்கு, இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா.
ஐம்பது, இரநூத்தி ஐம்பது,
ஐம்பது போயிட்டு ஐம்பத்தஞ்சு, அறுபத்தஞ்சு, ஐயா எழுபது போயிட்டு வேணுமா?
ஐம்பத்தஞ்சு, அறுபது, அறுபத்தஞ்சு, எழுபது, இரநூத்தி எழுபது,
எழுபத்தஞ்சு, எண்பத்தஞ்சு, தொண்ணூறு போயிட்டு விட்டுருவோமா?
எழுபத்தஞ்சு, எண்பது, எண்பத்தஞ்சு, தொண்ணூறு, இரநூத்தி தொண்ணூறு,
வேணுமா?
இரநூத்தி தொண்ணூறு, தொண்ணூத்தஞ்சு, இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு, இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு, முந்நூறு,
தொண்ணூத்தஞ்சு, முந்நூறு போயிட்டு தலைவரே முந்நூறு
முந்நூறு, முந்நூறு,
ரூபா.
முந்நூறுபா போயிருச்சு மக்களே.
பரவாயில்ல, நார்மல் சைஸ் தான்.
முந்நூறு,
ஒரு அஞ்சு வைக்க.
அஞ்சு, முந்நூற்றி அஞ்சு.
ஏலத்துக்கு தான் போயிட்டு இருக்கு. இப்படிதான் வந்து ஏலம் போகும். மக்களே, எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ மீன் இன்னைக்கு இந்த மீன் தான் வந்திருக்கு. என்ன ரேட்டுக்கு போயிருக்குங்கிறத பார்த்துருப்பீங்க, லைவாக பார்த்துருப்பீங்க. ஸோ உங்கள் ஊரில் என்னென்ன மீன் வந்துச்சு, என்ன ரேட்டுக்கு போச்சு, உங்கள் ஊரில் தொழில் உண்டா இல்லையாங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் மீன் ஓப்பன் சுபி சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டாட்டா.